Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பழனி புது கடை திறக்கிறாருன்ற விஷயத்துல பாண்டியன் ஸ்டோர் வீட்டுல இருக்க எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமா இருக்குது. அது போதாதுன்னு பாண்டியன் ஸ்டோருக்கு எதுக்காவே பழனிக்கு ஒரு கடை திறக்கிறாங்கன்றதுனால பாண்டியனும் கோமதியும் சேர்ந்து பழனிய துரோகின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க. சுகன்யா சொல்றாங்க, என்ன உங்க கடையில அடிமையா வேலை பார்க்கலன்றதுக்காக இவரை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறீங்களா? அவரு பொழைக்கவே கூடாதா? உங்க பசங்கள்லாம் தனித்தனியா புதுசா ஒரு பிசினஸ் பண்றாங்க, ஏன் இவர் மட்டும் உங்க கடையில அடிமையா இருக்கணுமா? அப்புறம் திருட்டு பழி வேற போடுவீங்க, யாரோ திருடுவாங்க, பழிய மட்டும் இவர் ஏத்துக்கணுமா அப்படின்னு சுகன்யா வாய்க்கிலேயே பேசுறாங்க. வாங்கங்க, நம்மளுக்கு என்ன வீடா இல்ல அப்படின்னு சுகன்யா பழனியோட அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. முத்துவேலும் சக்திவேலும் சொல்றாங்க, டேய் சந்தோஷமா இங்க இருடா, போகட்டும், அவ்வளவுதான் அவனோட புத்தி, பாண்டியன் இப்படிதான் நடந்துக்குவான்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பழனிய அங்க இருக்க வைக்கிறாங்க. பழனிக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ச்சே மச்சான் என்ன புரிஞ்சுக்கலையே, நானா கடைக்கு எதுக்க இன்னொரு கடை புதுசா ஆரம்பிக்க போறேன், எங்க அண்ணன்க பண்ண வேலைன்னு ஏன் மச்சானுக்கு தெரியவே இல்ல, இதுல எனக்கு உடன்பாடே கிடையாது, எல்லாரும் என்ன வற்புறுத்துறாங்க, ஏன் முடிவை நான் எடுக்கவே இல்லையே அப்படின்னு ராத்திரி எல்லாம் குழப்பத்தோட இருக்காரு. விடிய காலம் பார்த்தா பழனி வீட்டுல இல்லாம வெளியில எந்திரிச்சு போயிடுறாரு. சுகன்யா காலையில எந்திரிச்சு பழனியை காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்க வீட்டுல காணோன்னு சொல்லிட்டு பாண்டியன் ஸ்டோர் வீட்டுக்கு வந்து பழனிய தேடுறாங்க. கோமதி சொல்றாங்க, என்னடி இங்க வந்து தேடிட்டு இருக்க, அவன் இங்க வந்திருப்பானா? என்ன ஆத்தாச்சி நீங்க கோவமா திட்டுனா கூட உங்க தம்பி உங்க வீட்டுல தானே வந்திருப்பாரு, அங்க காணோம், அதனாலதான் நான் இங்க வந்து தேடுறேன் அப்படின்னு சுகன்யா தேடிட்டு போறாங்க. பழனி எங்க தேடியும் வரவே இல்ல வீட்டுக்கு, கடையும் திறக்கவே இல்ல. சக்திவேல் சக்திவேலும் முத்துவேலும் பழனிய திட்டுறாங்க சுகன்யா கிட்ட, அவனுக்குன்னு ஒரு கடை ஆரம்பிச்சு கொடுத்தான், அத ஒழுங்கா கடையை திறந்து நடத்தாம கடையை விட்டுட்டு எங்க போனவன் அப்படின்னு ரெண்டு பேரும் கோவமா திட்டுறாங்க. என்ன மாமா அவரை ஆளை காணோம் நான் வருத்தப்படுறேன், நீங்க என்ன இப்படி திட்டுறீங்க, அவரை தேடுறதுக்கு வழிய பாருங்க அப்படின்னு சுகன்யாவும் சொல்றாங்க. ஊரெல்லாம் தேடி பாக்குறாங்க, பழனி எங்கேயுமே இல்ல. பழனி ஆரம்பிச்ச கடை அப்படியே மூடியே கிடக்கு. பாண்டியன் சொல்றாரு, வேணும் அவனுக்கு நல்லா வேணும், பாத்தியா நம்ம கடைக்கு ஆப்போசிட்ல போட்டிக்கு திறந்திருக்கான், கடை திறக்கிறதுக்கு இவனுக்கு வேற இடமா இல்ல, நம்ம கடைக்கு எதுக்கு ஒரு கடை வந்தா நம்ம கடையோட வியாபாரம் குறையும்னு அவனுக்கு தெரியாதா என்ன அப்படின்னு பழனியும் கோமதியும் கோவத்தோட பேசிக்கிறாங்க. சுகன்யா அழுதுகிட்டே வந்து பாண்டியன்ட்ட கேக்குறாங்க, ஏன்னு அவரை காணோம், மூணு நாளா நாங்க தேடிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட அவர் மேல அக்கறையே இல்லையா? அவரை தேடணும்னு நினைக்கவே இல்லை, நீங்க கடையை திறந்தோன்னு சொல்லி நீங்க வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டீங்க, அந்த வருத்தத்திலே அவர் காணாம போயிட்டாரு, நாங்க எல்லா இடத்துலயும் தேடிட்டு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லி சுகன்யா கோவத்தோட திட்டுறாங்க. பாண்டியன் வீட்டுக்கு போலீஸ் வருது. சக்திவேலும் முத்துவேலும் தான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, நீ தான் பழனியை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்ட, உன் கடைக்கு எதுக்க புது கடை ஆரம்பிச்சுட்டா உன் கடையோட வியாபாரம் கெட்டு போயிடும்னு சொல்லி பழனியை எங்கேயோ போட்டு அடைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி முத்துவேல் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி பாண்டியன் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. பாண்டியன் சொல்றாரு, சார் அந்த அளவுக்கு கெட்ட புத்தி எனக்கு இல்ல சார், என் மச்சான் தான் அவன், ஆனா அவனை என் புள்ள மாதிரி பார்த்தேன், புதுசா கடை ஆரம்பிக்கிறதுல கோபம் இருக்கு, வாக்குவாதம் இருந்துச்சு, அதுக்காக கடத்தி வைக்கிற அளவுக்கு முட்டாள் இல்ல சார் அப்படின்னு பாண்டியன் சொல்லும் போது முத்துவேலு சக்திவேலு சொல்றாங்க, எங்க தேடியும் காணோம், அவன் எங்கதான் போக போறான், உன் வீட்டை தவிர வேற வீடே இல்ல அவனுக்கு, எங்க வீட்டுல இருடானா இருக்கவும் இல்ல, அப்ப எங்கதான் போயிருக்கான், எல்லா இடமும் தேடி பாத்துட்டோம் ஆள் வச்சு அப்படின்னு முத்துவேல் கத்துறாரு. கதிரு செந்திலு சரவணன் எல்லாரும் ஊரை சுத்தி தேடி பாக்குறாங்க. பார்த்தா ஒரு மண்டபத்துல பழனி தனியா படுத்துக்கிட்டு இருக்காரு. கதிரு பாண்டியனும் தேடி போகும்போது கதிரு கண்டுபிடிக்கிறாரு. அப்பா அங்க இருக்குது மாமா மாதிரி இருக்குல்ல அப்படின்னு. மூணு நாள்ல சாப்பிடாம தாடியெல்லாம் வளர்ந்து போய் முகமெல்லாம் வாடி எந்திரிக்க கூட தெம்பில்லாம அப்படியே கிடக்குறாரு. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சொல்றாங்க, இந்த ஆளு இங்கதான் மூணு நாளா கிடக்குறாரு, சாப்பிடியா தண்ணி குடியான்னு சொன்னா கூட எதுவுமே குடிக்கல, என்ன பார்த்து துரோகின்னு சொல்லிட்டாரு என் மச்சான்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே புலம்பிக்கிட்டே கிடக்குறாரு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. பாண்டியன் பழனிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாரு. டேய், நீ எதுக்கு கடை திறந்தது எனக்கு வருத்தம் தான்டா, அந்த கோவத்துல ஏதோ சொல்லிட்டேன், அதுக்கு எதுக்குடா சாப்பிடாம தண்ணி குடிக்காம இப்படி கிடக்குற? இல்ல மச்சான், பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு என்கிட்ட யாருமே அனுமதி கேக்குறது இல்ல. என் விஷயத்துல எல்லாரும் முடிவு எடுக்கிறாங்க, நான் சாப்பிடுறத நான் தானே மச்சான் முடிவு எடுக்கணும். அதுக்காக தான் சாப்பிடாம இந்த வீட்டுல இருக்காம வெளியில போகணும்னு முடிவை நான் எடுத்தேன். நான் இருந்தா தானே மச்சான் இந்த கடையை திறக்கணும். உங்க கடைக்கு போட்டியா இன்னொரு கடை வரும், எவனையோ ஒருத்தனை கூட ஆரம்பிக்க விட மாட்டேன், நானு சத்தம் போடுவேன். நானே உங்க கடைக்கு எதுக்கா ஒரு புது கடை ஆரம்பிச்சிருவேனா? போங்க மச்சான், நீங்க கூட என்ன புரிஞ்சுக்கலையில. நான் இருந்தா தானே அந்த கடையை திறப்பேன், அதுக்காகத்தான் நான் வெளியில வந்துட்டேன். இப்ப எங்க அண்ணன்ங்க ஏமாந்து போவாங்கல்ல, எனக்கு ஒரு தொழில் வச்சு கொடுக்கணும்னு யோசிச்சாங்க, கரெக்ட் தான். அதை எதுக்கு உங்களை பழி வாங்குற மாதிரி உங்க கடைக்கு எதுக்கு ஆரம்பிக்கணும்? என்ன கஷ்டப்படுத்தி உங்களை கஷ்டப்படுத்தணும்ன்றதுக்கு தானே அந்த நினப்பு. அதை அழிக்கிறதுக்கு தான் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டேன். நான் ஒரு புது பிசினஸ் பண்ணுவேன் மச்சான். சுகன்யாவுக்கு அதுதான் ஆசை. எனக்கும் உங்க கடையில நிறைய வருத்தங்கள் இருக்குது மச்சான். கடைக்கு வர்றவங்க முன்னாடி, அதுவும் போக தங்கமயில் அப்பா முன்னாடி, தங்கமயில் முன்னாடி என்ன ரொம்ப அனாவசியமா கீழ்த்தரமா பேசுறீங்க. வேலை செய்ய தெரியாதவன், சோம்பேறி அப்படி எல்லாம் பேசுறீங்க. எத்தனை வருஷமா உங்க கடையில நான் வேலை பாக்குறேன், ஒரு நாள் ஆச்சும் என்ன பாராட்டி இருக்கீங்களா? எனக்குன்னு சில தேவைகள் இருக்கு, செலவுகள் இருக்கு, கொஞ்சம் காசு கொடுத்திருக்கீங்களா? இல்ல இல்ல. இப்போ எனக்குன்னு ஒருத்தி வந்துட்டா, அவளுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னா என் கையில வருமானம் இருக்கணும். இது எங்க ஆத்தா சொன்னது. எங்க ஆத்தா சொல்லிதான் கடையை திறக்கிறதுக்கு நான் சம்மதிச்சேன். ஆனா உங்க மளிகை கடைக்கு எதுக்கு இன்னொரு கடை வரும்னு எதிர்பார்க்கல மச்சான், தெரியாம நடந்து போச்சு. நீங்களாச்சும் என்ன நம்புவீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க என்ன நம்பவே இல்ல மச்சான். ஊர் கோடியில ஒரு பொட்டி கடை வச்சு நான் பொழப்பேனே தவிர உங்களுக்கு போட்டியா இன்னொரு கடை ஆரம்பிக்க மாட்டேன் மச்சான். இது எங்க அண்ணன்களுக்கு புரியாது, ஆனா என் மனசு என் கூட பிறந்த எங்க அக்காக்கு கூட புரியலையே. ஏன் புள்ள மாதிரி வளர்த்தேன்னு சொன்னீங்க, உங்களுக்கு கூட புரியலையே மச்சான். உங்களுக்கு புரியத்தான் இல்ல, நான் சொல்ல வர்றதையாவது சொல்ல அனுமதிக்கலாம்ல. சொல்லவே விடாம வாய மூடு வாய மூடுன்னு அப்படியே வாய் மேலே அடிச்சு பேசவே விடாம ஆக்கிப்படுறீங்க மச்சான். அப்புறம் எங்கிட்ட இருந்து எங்களுக்கு தைரியம் வந்து நாங்க உங்களை எதிர்த்து பேசுறது? ஏன் மச்சான் நாங்கெல்லாம் அடிமைகளா பேசவே கூடாதுன்னு தெரியறதுக்கு? கடை முதலாளி வேலை பாக்குறவன அதட்டலாம். ஏன் மச்சான் நான் அதே வீட்டுல இருக்கவன் தானே, மச்சான் மச்சான்னு உறவோட தானே கூப்பிடுறேன், உரிமையா தானே கூப்பிடுறேன். அந்த கடையில எனக்கு கொஞ்சம் உரிமை கொடுக்கலாம்ல.
நேத்து வந்த தங்கமயில் அப்பா கல்லால வந்து உட்காந்துக்கிறாரு, தைரியமா இருக்காரு, எதிர்த்து பேசுறாரு, என்ன ஒரு வேலைக்கார மாதிரி நடத்துறாரு. இதெல்லாமே நீங்க கண்டுக்கவே இல்லையே மச்சான். இன்னைக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்ன துரோகின்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டீங்க. எப்பயாவது எனக்குன்னு கொஞ்சம் காசு கொடுத்திருப்பீங்களா? கடையில ஒரு ஆயிரம் ரூபாய் காணாம போச்சுன்னா பழனி ஏன்டா திருடுனேன்னு கேக்குறீங்களே, எப்படி மச்சான் உங்களுக்கு மனசு வந்துச்சு? நான் திருடி இருப்பேன்னு உங்களுக்கு நினைக்க? அப்பெல்லாம் எனக்கு அழுகையும் கோபமும் வந்துச்சு. ஆனா எதிர்த்து பேசுற தைரியம் வரல. எப்ப நீங்க என்ன துரோகி வீட்டை விட்டு வெளியில போடான்னு சொன்னீங்களோ அப்பவே எனக்கு ரோஷமும் கோபமும் வந்துருச்சு மச்சான். இனிமே என் வாழ்க்கைக்கு நான் தான் மச்சான் பேசணும். இப்பயாவது நான் பேசுறதுக்கு ஒரு தைரியம் இருக்குது பாருங்க. ரொம்ப வைராக்கியமா சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம நீங்க வருவீங்க, உங்ககிட்ட இந்த கேள்வி கேட்கணும்னு காத்திருந்தேன் மச்சான். உங்களுக்கு ஒரு கோபம் வருது, என்ன துரோகின்னு பேசுறீங்க. எனக்கு ஒரு கோபம் இருக்குது, அதை வெளிக்காட்ட நீங்க நேரமே குடுக்கறது இல்ல. வாய மூடு, போ போ. நான் என்ன அடிமையா மச்சான் உங்களுக்கு? கடையில வேலை பாக்குற சின்ன பையனா? இதே தங்கமயில் அப்பாவை நீங்க சந்தேகப்பட்டீங்களா? கடையில வேலை பாக்குற சரவணனை சந்தேகப்பட்டீங்களா? அதை நான் பழனி எடுத்திருப்பேன்னு திருடி இருப்பேன்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு தான் நீங்க என்னைய மதிச்சிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு நானு அடிமை மாதிரிதான் தெரிஞ்சிருக்கு. சுகன்யா சொல்லுது அடிமை வேலை பார்த்தேன்னு. எனக்கு அப்ப சுகன்யா மேல வருத்தமா இருந்துச்சு. இப்பதான் மச்சான் புரியுது, உங்க மனசுக்குள்ள இருக்கிறதான வார்த்தையில வரும். அதுதான் வந்துருச்சு துரோகின்னு. அப்போ அந்த பணத்தை திருடினதும் நான் தானே நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. எங்க ஆத்தா கூட கேட்டுச்சு, உன் மச்சான் கடையில வேலை பாக்குற, ஆனா உன் மச்சான் உனக்கு மாச சம்பளம் கொடுத்திருக்காரா? சுகன்யாக்கு ஒரு முளம் பூ வாங்கி கொடுக்க உனக்கு காசு வேணும்ல, அதுக்காக கடை ஆரம்பின்னு சொல்லிச்சு. அது பேச்சுலயும் கொஞ்சம் நியாயம் இருந்துச்சு மச்சான். எப்பயாவது எனக்கு நீங்க காசு கொடுத்திருப்பீங்களா மச்சான்? அந்த கடையில மாடா உழைச்சிருக்கேன், எப்பயாவது கொடுத்திருக்கீங்களா? நீங்க சேர்த்து வச்சு எப்பயோ கொடுக்க போறீங்க. அதனால என்ன மச்சான் பிரயோஜனம்? இன்னைக்கு வயிறு பசிக்கும் போது காசு வேணும். இத்தனை வருஷம் உங்க கடையில வேலை பார்த்தனே, துரோகின்னு வீட்டை விட்டு வெளில அனுப்புனீங்கல்ல, ஏதாவது சம்பளம் கொடுத்து அனுப்புனீங்களா? என்கிட்ட காசு இல்ல மச்சான். பசிச்சா ஒரு டீ வாங்கி குடிக்க கூட காசு இல்ல மச்சான். அதனால்தான் பட்டினியா கிடக்குறேன், வைராக்கியமா இருக்கேன். இந்த வார்த்தையை கேட்கணும், கேட்டுட்டு தான் இந்த கவர்மெண்ட் கொலா தண்ணிய குடிக்கணும்னு காத்திருக்கேன். இப்படி இருந்தா தான் என்னால பேச முடியுது மச்சான். இல்லைன்னா உங்களை எதிர்த்து பேசுற தைரியம் கூட எனக்கு இல்ல. போங்க மச்சான், நான் பாத்துக்கிறேன். என்ன துரோகின்னு சொல்லிவிட்டீங்கல்ல, இனிமே நான் உங்க கடைக்கோ உங்க வீட்டுக்கோ வரமாட்டேன். உங்க கடைக்கு இருக்க கடையும் வைக்க மாட்டேன். தெருக்கோடியில ஒரு கடையை வச்சு உண்மையில நான் நல்லா பொழைப்பேன் மச்சான். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. போங்க மச்சான், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு பழனி பேசி அனுப்பிடுறாரு. பாண்டியன் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு, பழனி நான் பேசுனது தப்புதான்டா, மன்னிச்சிடுறா டேய் பழனி அப்படின்னு கெஞ்சுறாரு. பழனி பாண்டியனை சட்டையே பண்ணாம அவர் பாட்டுக்க போயிட்டாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.